டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்கா டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டி சோனாலிக்காவில் டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் சிக்கந்தர் மாடல் வண்டிங்க இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தேழு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய எப்சி கரண்டில் இருக்குதுங்க இன்சூரன்ஸும் வந்து லைவில தாங்க இருக்குது வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் டயர் பைச்சில் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் டயர் போது டயர் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க இந்த வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து செய்தி வந்து கொடுத்துட்றாங்க ட்ரெய்லர் வந்து ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட்டைப் உள்ள ட்ரெய்லருங்க இந்த வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த இரண்டுமே இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சோனாலி காலா டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் செகந்தர் மாடல் வண்டி மற்றும் ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டேக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே